தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் பள்ளர் சமூக மக்களை பாண்டியர்கள் என்று கூறிவிட்டார் என்பதற்காக கொந்தளித்து கொண்டு திரிந்த ஒரு சில வாடகை வாய்கள், ஒரு சில படிப்பறிவில்லாத முட்டாள்களுக்கு ஐயா கவிக்கோ அப்துல் ரகுமான் அவர்கள் மனித இனம், அதுவும் முக்கியமாக தமிழ் இனம் எப்படி தோன்றியது, எவ்வாறு தோன்றியது என்று அண்ணன் சீமானை விமர்சனம் செய்து கொண்டு திரியக்கூடிய வாடகை வாய்களுக்கு செருப்படி கொடுக்கும் விதமாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
உலகம் முழுவதுமே குறவர்களாக இருந்து இடையர்களாக மாறி பள்ளர்களாக ஆனவர்கள் தான் எல்லா மனிதர்களும். இந்த மூன்று பேரிடத்திலிருந்துதான் மனிதர்கள் அத்தனை பேரும் பிறக்கிறார்கள். ஒரு பக்கம் மீனவன் கடற்கரை ஓரமாக அந்த காலத்திலிருந்து செட்டில் ஆயிட்டான் ஒரு குரூப், அவன் மீனவன். இந்த நான்கு பேருக்கு பிறந்தவர்கள் தான் அந்த அத்தனை பேரும் உலகத்துல. யாரை பார்த்துடா நீ தாழ்ந்தவன் சொல்ற? நீ முதல்ல கீழே விழுந்துருவ. உங்க முதல்ல இந்த மூணுல ஒருத்தன் தான் அங்க இருந்தா வர்ற நீ. ஆக தாழ்ந்த குலம்னு சொல்லுகிற குலம்தான் உண்மையிலேயே மிக உயர்ந்த குலம் இந்த உலகத்துல. ஏன்னா அவன் தான் ஆதி குலமாக, அவன் தான் ஆட்சிக்கு வந்தான். இடைநிலத்தில் இருந்தபோது கோ என்ற சொல் அரசு நாம சொல்றோம். ஆரம்ப பொருள் பசு, அதற்கு தலைவன் கோவலன், அதற்கு தலைவனே கோபாலன் கோவலன் அழைத்தான். அதுக்கு பிறகு கோனை அழைச்சான், அப்புறம் கோன் சொன்னான். கோன் கோனார் எல்லாம் அங்க வந்து இடைநிலத்துல வந்த பொழுது அவன் பள்ளர்களாக ஆகி குடியானவர்களாக மாறி அரச குலமாக ஆன பிறகு அதே கோவை அவன் வைத்துக்கிட்டான். கோ அரசன் என சொல்ல வச்சான். அவங்க தான் நாடு நகர்களை உருவாக்கினவர்கள். எதுக்கும் ப்ரூஃபே தேவையில்லை. ஏன்னா நகரம் என்பதிலிருந்து நாகரிகம் வந்தது. செட்டிலானவன் தான் நகரங்களை கட்ட முடியும். குடியானவன், அவனுக்கு பேர் என்ன? பேர் என்ன? குடியானவன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருந்த குறவர்களும் முன்னாடி இருந்த இடையர்களும் நாடோடிகள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான். செட்டில் ஆக முடியல, ஆக முடியாது. இவன் தான் செட்டில் ஆனவன். நதிக்கரைகளை பார்த்து அவர்கள் குடியாக மாறினார்கள். அந்த குழிகளுக்குள்ளே இருந்துதான் அரசன் வர முடியும், வேற எங்கிருந்து அரசன் கிடையாது. ஆகவே அரச குலத்தை நாங்கள் சேர்ந்தவர்கள் என்று நீங்கள் தனி ஆதாரங்களை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தான் முதல்ல அரசனானவர்கள். இதுல என்ன கிடக்குது?
முதல்ல அரசனானது பள்ளர் இனத்தை சார்ந்தவர்கள் தான். அவங்க தான் நாடு நகரத்தை கட்டினாங்க.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து அண்ணன் சீமான் பள்ளர் சமூக மக்களை பாண்டியர்கள் என்று கூறிவிட்டார் என்பதற்காக அண்ணன் சீமானை நீங்கள் அங்கே வரக்கூடாது, நீங்கள் எங்கே வந்தீங்கன்னா உங்களை வெட்டிடுவோம், அங்கே போனால் உங்களை அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய படிப்பறிவு இல்லாத, தமிழை பற்றிய புரிதல் இல்லாத, தமிழை பற்றி சரியான வரலாறு தெரியாத, தமிழ் மக்களுடைய வரலாறு தெரியாமல் பேசிக்கொண்டு தெரியக்கூடிய சாதி வெறி கும்பலுக்கும் படிப்பறிவு இல்லாத கும்பலுக்கும் இந்த ஐயா பதிவு பண்ணது தான் உண்மையான ஒரு வரலாறு. புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒன்று நீங்கள் படிச்சுட்டு வந்து பேசுங்க, அண்ணன் சீமான் எதுங்க அப்படிலாம் கிடையாது அண்ணன் சீமான்ட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். இல்லைனா எதுவுமே படிக்காமல் சும்மா தற்பெருமை பேசிக்கிட்டு நான் தான் ஆண்ட பரம்பரை, இல்லை அவன் வந்து அந்த பரம்பரை, இவன் வந்து அந்த பரம்பரை அப்படின்னு சொல்லுத அங்கே ஒன்றுமே கிடையாது. உண்மையை ஒத்துக்கிடணும்னா தமிழை எல்லாவனுமே குறவன் தான். அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா நான் ஆண்ட பரம்பரையாக தான் இருப்பேன், நான் குரு சமூகத்திலேருந்து தோன்றலை அப்படின்னு இந்த தமிழ் சமூகத்தோட வரலாறை ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா நீ செத்துருங்க. நீங்கள் ஆண்ட பரம்பரை தான் இருக்கணும், தமிழ் சமூகத்தோட வரலாறு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில சாதி வெறி கும்பலும் இந்த திராவிட கைக்கூலிகளும் வாடகை வாய்களும் அதை ஏற்றுக்கொள்ள முடியல செத்து போயிருங்க. உயிரோடு இருக்க அவசியமே தேவையில்லை. ஆனால் நீ என்ன தான் உருண்டு பிறண்டு நீ ஆண்ட பரம்பரைன்னு சொன்னாலும் இந்த தமிழர் இந்த பூமியில் முதல் முதல்ல தோன்றியவர்கள் குன்றவர்கள் தான். அதுக்கப்புறமா இடையர்கள், அதுக்கப்புறமா பள்ளர்கள், அதுக்கப்புறமா மீனவர்கள், அதுக்கப்புறமா தான் பாலை நிலம் வரும். புரிஞ்சுக்கோங்க. அதுக்குன்னு நாங்கள் வந்து இல்லை நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் அந்த பரம்பரை, நாங்கள் குறவர்களே கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமுமே குறவர்கள் தான். இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்க அனைவருமே குறவர்கள் தான். இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு திரிஞ்சிங்கன்னா அதுக்கு பொறுப்பு நாங்கள் இல்லை. இந்த இது வரலாறு தெரியாமல் பிடிச்சிக்கிட்டு சீமானை அப்படி பேசிட்டாரு, சீமான் பள்ளர்களை பாண்டியர்ன்ட்டார். சீமான் கூறியது உண்மையான வரலாறு தான் கூறியிருக்காரு. முதல்ல அந்த காலத்தில் ஒரு குடும்பமாக இருந்து அதில் அரசாட்சின்னு கொண்டு வந்தது அந்த மருத நிலம்ங்க அந்த பள்ளர் சமூக மக்களில் தான். அப்போ முதல் முதல்ல தோன்றிய மன்னன் பாண்டிய மன்னன். அந்த வரலாறு தான் சீமான் கூறியிருக்காரு. அதே வரலாறு தான் இப்போ கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களும் கூறியிருக்காரு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் குறவர்கள் கிடையாது, நாங்கள் பள்ளர்கள் கிடையாது, நாங்கள் இடையர்கள்லேருந்து வரல, நாங்கள் வந்து தனியாக எங்கேருந்து வந்துட்டோம். நீங்கள் என்ன தான் உருண்டு பண்ணுறாலும் தமிழ் வரலாறை மாற்ற முடியாது மக்களே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நாங்கள் வந்து வானத்துலேருந்து வந்துட்டோம்னு நீங்கள் சொன்னாங்க நம்பக்கு வந்து இங்கே எவனும் முட்டாள் கிடையாது. அதனால் சும்மா பிடிச்சிக்கிட்டு அவங்க அப்படி இவங்க இப்படிலாம் சொல்லாதீங்க. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே குறவர்கள் தான். அதை பள்ளர் சமூகம் ஏற்கலாலும் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்கலாலும் சரி, தேவர் சமூகம் ஏற்றாலும் ஏற்கலாலும் சரி, நாடார் சமூகம் ஏற்றாலும் ஏற்கலாலும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே குறவர்கள் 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 தான். இங்கே வேறு அதிலிருந்து பிரிஞ்சு போனது தான் அந்த சில்லறை சாதிகள்லாம். புரிஞ்சுக்கோங்க. முடிச்சுக்கோங்க தமிழ் நெஞ்சங்களே.